எங்களுக்கு சட்ட பிரச்சனையே என்ன தெரியுமா சார்? எங்கள்கிட்ட நீங்க எல்லா உரிமையும் கொடுக்குற மாதிரி குட் பாய் மாதிரியே பேசுறீங்க. நீ என்ன ட்ரெஸ் வேணாலும் போடு, ஆனா ஷால் போடு. நீ எப்ப வேணாலும் வெளியில போ, that's your wish, ஆனா ஆறு மணிக்கு வீட்டுக்குள்ள வந்துரு. நீ யார் கூட வேணாலும் வெளியில போலாம், அது உன்னுடைய உரிமை, ஆனா கூட போகும்போது அண்ணனை கூட்டிட்டு போ. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் சார்.
அதான் நோக்கமா உங்க நோக்கமா?
இன்னைக்கு பெண்கள் எவ்வளவு பெரிய சவாலெல்லாம் தாண்டி வரோம். நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நாள் ஒரு முக்கியமான நாள். நேத்து நான் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கும் போது ஒரு பையன் வந்து கார்டு வாங்கினான் சார். இந்த காலத்துல இப்படி ஒரு பையன் சத்தியமா ஷாக் ஆயிட்டேனா. நான் உன்னை மட்டும்தான் காதலிக்கிறேன் அப்படின்னு கார்டு இருக்கா சார் அப்படின்னு கடைக்காரன் கேட்டான். இருக்குப்பா இருக்கு அப்படின்னாரு. அந்த கார்டுல ஒரு பன்னெண்டு கார்டு கொடுங்க சார். இது மாதிரி பல பேரை தாண்டி தான் எங்களுடைய அன்றாட வாழ்க்கை இருக்கு சார்.
ஒரு முயற்சிமா, ஒரு முயற்சி பண்ணி ப ஏதாவது பன்னெண்டுலையாவது ஒன்றாவது ஓகே ஆயிடுமோ அப்படின்னு நினைக்கிறான்.
இதுல இவங்க வேற கண்ணை மூடிட்டு கார் ஓட்டினாங்க, நம்ம கண்ணை திறந்துட்டு ஓட்டினாலே நம்ம லட்சணம் என்னன்னு தெரியும். இதுல ஏன் அணியில வந்து சொன்னாங்க தெரியுமா, இன்னைக்கு கண்ணை மூடிட்டு வாழ்க்கை நடத்தினா நல்லா இருக்கும், காதை மூடிட்டு வாழ்க்கை நடத்தினா நல்லா இருக்கும். நான் என்ன கேக்குறேன், நாங்க குடும்பம் நடத்த வந்திருக்கோமா இல்ல உங்க வீட்டுல குரங்கு பொம்மையாட்டம் சூட்கேஸ்ல இருக்க வந்திருக்கோமா? என்ன சார் உங்க வீட்டுல இந்த ஒரு காமெடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நடுவர் அவர்களே? உங்க வீட்டுல அப்பளக்கட்டையை காணும் நாங்க பஞ்சாயத்து பண்ணல, எங்க அப்பனை காணும்னு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி உங்களுக்கு வேணா அது சாதாரண சட்னி மேட்டரா இருக்கலாம், எங்களுக்கு தான் அது பிளட் மேட்டர்னு சொன்னா கஷ்டப்படுறவனுக்கு தான் சார் அதோடைய வலி வருத்தம் தெரியும். நாங்க எப்பயுமே இவங்க வந்து என்ன சொல்றாங்க, நாங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு நாங்க ஃப்ரீயா தான் இருக்கோம், எங்களுக்கு எந்த டென்ஷனும் கிடையாது, தோசை சுட்டு கொடுத்து சாப்பிட்டா அப்படித்தான் இருக்கும், எந்த டென்ஷனும் கிடையாது, நாங்க ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிடுறோம். உண்மையா இங்க இருக்க பொம்பளை பிள்ளைங்க யோசிச்சு பாருங்க. நானும் எங்க வீட்டுல துணி துவைக்கிறேன், துணியை காய போடுறேன், துணியை மடிச்சு வைக்கிறேன், அப்பெல்லாம் எங்க அம்மாக்கு நான் பாக்குற வேலை கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது சார். ஒரு நிமிஷம் போன் எடுத்திருப்பேன் சார். பொழுதனைக்கும் எப்படிதான் நீ போன்ல இருக்க, பொழுதனைக்கும் எப்படிதான் நீ போன்ல இருக்க?
கைது ஆனால் இதுக்கு மட்டும் தாங்க கை தட்டுங்கன்னு சொல்லாமலே தட்டுறாங்க.
என்ன நடுவர்களே, நாங்க ரொம்ப பெரிய விஷயத்தெல்லாம் கேட்கல சார். நீங்க புகுந்த வீட்டை விடுங்க சார், அது கூட இன்னொருத்தவங்க வீடு போறப்ப எப்படி இருக்கு அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. பிறந்த வீட்டுல நம்ம பொம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளையா நடத்துறாங்களா? பொம்பளை புள்ள பூரா புள்ள பூச்சி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க சார். சத்தியமா நீங்க யோசிச்சு பாருங்க, ஆம்பளை புள்ள பிறந்த மட்டும் ஏதோ அதிசயமா அவதார் குட்டியே வந்து பிறந்த மாதிரி, பொம்பளை புள்ள பிறந்தா மட்டும் ஏதோ தர்மத்துக்கு பிறந்து தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்து விட்ட மாதிரியே பொம்பளை பிள்ளையா மதிக்க ஒரு புள்ள பூச்சியா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க சார். இதுல வந்து உங்களுக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு. என்ன நடுவர் அவர்களே, இங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஆண்கள் ஒரு இடத்துல ஜெயிக்கணும்னா சக போட்டியாளரை ஜெயிச்சுட்டா போதும், சக போட்டியாளர் ஆண்கள் ஜெயிச்சுட்டா போதும். ஆனா பெண்களுக்கு அப்படி கிடையாது சார். பெத்ததை ஜெயிக்கணும், கூட பிறந்ததை ஜெயிக்கணும், கட்டினதை ஜெயிக்கணும், எய்த்த வீட்டுக்காரனை ஜெயிக்கணும், பக்கத்து வீட்டுக்காரனை ஜெயிக்கணும். அதுல பாருங்களேன், நமக்கு பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் அஞ்சு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் அட்வைஸ் பண்றதுக்கு கல்லை விட்டு களைச்ச தேனி கூடு மாதிரி கிளம்பி வராங்க சார். எங்க இருந்து கிளம்புறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஐநூறு ரூபா கடன் கேட்டா நம்ம கண்ணுக்கே தெரியாதவனெல்லாம் அட்வைஸ் பண்ணணும்னா மட்டும் சொந்த காசை போட்டு வேன் எடுத்து கிளம்பி வருவாங்க போல சார். என்ன நடுவர்களே, நாங்க மட்டும் என்ன கனவா கண்டோம் புள்ள பூச்சிகள்லாம் கொடுக்கு முளைக்கும்னு? எங்களுக்கு அட்வைஸ் பண்ற காலம் மட்டும் இப்படி பல பேருடைய பேச்சுக்கும் ஏச்சுக்கும் காரணமே இல்லாம நாங்க தான் கதியாகி போறோம்னு சொன்னா அப்படிப்பட்ட பெண்களுடைய வாழ்க்கை சவால் தானே சார். கொடுமை என்னன்னு தெரியுமா சார்? இவங்க வந்து சொல்றாங்கல்ல, நாங்க யாருன்னு சொசைட்டிக்கு ப்ரூவ் பண்றதுக்கு இங்க ஆண்கள், நான் சொன்ன மாதிரி ஆண்களுக்கு அப்படிப்பட்ட கட்டாயம் வரதே இல்லை சார். ஒரு பெண்ணுக்கு இருக்கிறதுலயே கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? நான் திறமசாலிதான்னு நீங்க சமூகத்துக்கு முன்னாடி ப்ரூவ் பண்றதுக்கு போராடுறதுல தப்பே கிடையாது சார். சமூகத்துக்கு நம்ம யாருன்னு தெரியாது, அவனுக்கு நம்ம யாரோ மூணாவது மனுஷன், அவன் முன்னாடி போராடுறதுக்கு நான் இவ்வளவு பெரிய திறமசாலின்னு காட்டுறதுக்கு நீங்க போராடலாம். ஆனா கொடுமை என்னன்னா பெண்களுக்கு மட்டும்தான் சார் பெத்தவங்க கிட்ட கூட நான் திறமசாலின்னு காட்டுறதுக்கு போராட வேண்டியதா இருக்குன்னு சொன்னா, இங்க பெண்களுடைய வாழ்க்கை எது பேசினாலும் ஜெயிச்சுட்டு பேசினா மட்டும்தான் சார் எடுபடுது. அந்த கஷ்டம் பெண்களுக்கு மட்டும்தான் சார் இருக்கு. எப்பவாச்சும் வித் அவுட்னா ஓகே, எப்பயுமே வித் அவுட்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்காதா? என்ன நடுவர்களே, பெண்கள் வாழ்க்கையில சவால் மட்டும் எட்டு வழிச்சாலையில வர மாதிரி ரொம்ப ஈஸியா வந்துருது. ஆனா இந்த சந்தோஷம் மட்டும் ஒன் வேல சிக்னல்ல டிராபிக்ல சிக்கி சின்ன பண்ணமாயி ரொம்ப ஸ்லோவா தான் எங்க கைக்கு வருது நடுவர் அவர்களே. இங்க பெண்களுடைய வாழ்க்கை நினைச்சதை பேசுற அளவுக்கும் புடிச்சதை பண்ற அளவுக்கும் அத்துணை சுதந்திரமான வாழ்க்கை இல்ல சார். உங்களின் வாழ்க்கையில் சாதாரணமாக உங்களுக்கு கிடைக்கும் விஷயங்கள் கூட இன்னைக்கு பல பெண்களுடைய வாழ்க்கையில் போராடி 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 போராடியே கடைசியில கூட கிடைக்க மாட்டேங்குது சார். அதனாலதான் சொல்றோம், இன்னைக்கு பெண்கள் சவால்கள் நிறைந்த வாழ்க்கையையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் நிறைவா இப்படி சொல்லி நிறைவு செய்யறேன் சார்.
ஏன்? ம்.
கடைசியா வந்த அக்கா வேற சப்போர்ட் பண்ணாங்க, போட்டோ காமிச்சு கல்யாணம் பண்றாங்க, இன்னைக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் வந்திருக்கு, நாங்க சந்தோஷமா இருக்கோம். நீங்க பாத்தீங்க, கேஜிஎஃப் படத்துல ஒரு டயலாக் வரும் தெரியுமா? Violence violence violence, we don't like it, we avoid it, but violence like us அப்படின்ற மாதிரி marriage marriage marriage, we don't like it, we avoid it, but marriage likes us அப்படின்ற மாதிரி கல்யாணம் மட்டும் நீங்க நியாயமா ஒரு பதில் சொல்லுங்க சார், நியாயமா ஒரு பதில் சொல்லுங்க சார். கல்யாணம் எப்படி இருக்கணும்? ஆசைப்பட்ட மாதிரி இருக்கணும், ஆசைப்பட்ட மாதிரி இருக்கணும். யார் ஆசைப்பட்ட மாதிரி இருக்கணும்?
எங்க அத்தை ஆசைப்பட்ட மாதிரி, எங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரி, எங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி கடைசி வரைக்கும் வாழ போற என்னை விட்டுட்டு நான் ஏதோ என் வாழ்க்கையில வாட்டர் can போட வந்தவன்ற மாதிரியே என்ன ட்ரீட் பண்றாங்க சார். நடுவர் அவர்களே, கால் வைக்கிற இடம் பூரா கண்ணு வெடி வச்சா நாங்க என்ன பண்றதுன்னு எங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. நான் நிறைவாக இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. பெண்களுடைய வாழ்க்கையில் இதை செய்யலான்னு அஞ்சு இருக்கு, இதை செய்யக்கூடாதுன்னு ஐம்பது இருக்கு. நாம பதிலா இருக்கிறதுனாலதான் இவங்க கேள்வியாவே இருக்காங்க. நாம கேள்வியானா இங்க யாருகிட்டையும் பதில் இருக்காது. பெண்கள் நாங்கள் வாழ்வதற்காகவே போராடுகிறோம்னு சொல்றதுக்கு நாங்க வரல. ஆனா சுயமரியாதையான வாழ்க்கைக்கு இன்றைக்கும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப யதார்த்தமாக, அதுவும் பெண்கள் உங்கள் மனசில் இருக்கிற விஷயத்த அவங்க சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்க சொன்னதுக்கெல்லாம் நீங்கள் கைதட்டினீங்க. ஒரு அற்புதமான தலைப்பில், ஒரு நல்ல தலைப்பில், ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஒரு நல்ல கல்லூரியில் நடத்துறதுக்கான சூழலை அமைத்து கொடுத்த நம்முடைய மரியாதைக்குரிய பிஏ கல்லூரியுடைய கல்வி குழுமத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும், குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு கல்லூரியில் ஏதாவது மாணவர்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா அதை பேராசிரியர்கிட்ட சொல்லுவாங்க, இல்லை அதிகபட்சம் போனால் அதை முதல்வர்கிட்ட கொண்டு போவாங்க. எனக்கு தெரிஞ்சு நேரடியாக தாளாளர்கிட்டே கொண்டு போய் சொல்ல முடியும், எங்களுக்கு இது ஒரு தேவை அப்படின்னு சொன்னால் அது பிஏ கல்லூரியினுடைய தாளாளர் மரியாதைக்குரிய சார் அப்புக்குட்டி சார் தான். எப்போவுமே நேரடியாக மாணவர்கள்ட்ட பேசக்கூடிய ஒரு அற்புதமான பண்பாளர். அவங்க நிர்வாகத்தில் இந்த கல்லூரியில் பிஏ கல்லூரியும் மெகாவிசனும் இணைந்து நடத்துகிற இந்த மகளிர் தின சிறப்பு பட்டிமன்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் எங்கள் குழுவின் சார்பாக நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப சுருக்கமாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சொல்லணும். ஏன்னா இந்த பக்கமும் கைதட்டுறீங்க, இந்த பக்கமும் கைதட்டுறீங்க. இப்போ நான் தான் லூஸ் ஆகிட்டேன். நான் ஏதாவது ஒரு தலைப்புக்கு தானே தீர்வு சொல்லி ஆகணும். இதுவும் சரிதான் அதுவும் சரிதானே, அப்புறம் எதுக்கு ஒரு Pattimandram? ஏதாவது ஒரு தலைப்புக்கு சொல்லணும். இவங்க சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குது, இவங்க சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குது. தொடங்கின அந்த சின்ன பொண்ணு இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு பத்தொன்பது வயசு இருக்கும். ஹர்ஷினி பேசுகிறாங்க, சந்தோஷம். அவங்க வயசுலேருந்து அவங்க பார்க்குறாங்க இல்லையா? எனக்கு தெரிஞ்சு யாருமே சொல்லி வச்சு எழுதி வச்செல்லாம் இல்லை, மனசுலேருந்து அப்படியே அப்படியே கொட்டுறாங்க அவங்கெல்லாம், அப்படியே யதார்த்தமாக பேசுகிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்னைக்கு ஒரு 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 விஷயம் யோசிச்சு பாருங்களேன். ஆணுக்கும் பெண்ணுக்குமான இன்னொரு வித்தியாசம் என்னென்னா, ஆணை விட பெண்ணினுடைய மூளை எடை குறைவு. பொதுவாக நீங்கள் இது அறிவியல், ஆணினுடைய மூளையை விட பெண்களுடைய மூளை எடை குறைவு, ரெண்டு விழா எலும்பு குறைவு. பெண்களுக்கு ஆண்களை விட ரெண்டு விழா எலும்பு குறைவு. ஏன் தெரியுங்களா? கர்ப்ப காலத்தில் இந்த வயிறு விரிவடையணுங்கிறதுக்காகவே இயற்கையாகவே இயல்பாகவே கடவுள் ரெண்டு விழா எலும்புகளை ஆண்களை விட பெண்களுக்கு குறைவாக படைத்திருக்கிறார். இத்தனை குறைபாடுகளை வைத்து கொண்டு ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இன்று சாதிக்கிறார்கள் என்று சொன்னால் அது சந்தோஷமா சவாலா? இத்தனை குறைபாடுகளை வச்சுட்டு சாதிக்கிறாங்கங்க. எத்தனை சந்தோஷங்களை நாங்கள் அனுபவிக்கிறோம்னு அவங்க சொன்னபோது ஏதாவது மறுக்க முடியுமா? நீங்க கோயில்ல பாருங்களேன், யானையை கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. நீங்க இந்த குட்டி யானையும் இருக்கும், பெரிய யானையும் இருக்கும். இந்த குட்டி யானையை பெரிய சங்கிலியை வச்சு கட்டி போட்டிருப்பாங்க. பெரிய யானையை சின்ன சங்கிலியில கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. ஏன் தெரியுங்களா? இந்த பெரிய யானை கட்டி போடும்போது இழுத்து இழுத்து பார்க்கும், நம்மளை கட்டி தான் போட்டு வச்சிருக்காங்கன்னு. ஒரு கட்டத்தில் அது இழுத்தே பார்க்காது. ஆனால் குட்டி யானை அப்படி இல்லை, இழுத்து இழுத்து பார்க்கும், அறுத்துக்கிட்டு ஓடிடலாமான்னு. அதுக்கு தான் அது பெரிய சங்கிலி. அது மாதிரி காலங்காலமாக பெண்களுக்கு ஒரு சங்கிலி இருந்தது, தடைகள் இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் விளக்கப்பட்டுருச்சு. ஆனாலும் பல பெண்கள் இன்னமும் நம்மை முடக்கி வைத்திருக்கிறார்களோ என்று நினைத்து கொண்டு பேசலாமே தவிர, பெண்களுக்கு இன்னைக்கு முழுமையான சுதந்திரம் வந்துவிட்டது, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்றதுல என்ன மாற்றம் பண்ண முடியும்? ஒரு காலத்தில் பெண் குழந்தைகளாக பெற்றுக்குவாங்க. அஞ்சு பெண் குழந்தைகள் இருக்கிற குடும்பம்லாம் பார்த்துருக்கோம். ஏழு பெண் குழந்தைகள் போதும் பொண்ணுன்னு பேர் வைப்பான். இவன்லாம் போதும்னு முடிவு பண்ணணும். கடைசி பொண்ணுக்கு போதும் பொண்ணுன்னு பேர் வச்சா அடுத்த ஆம்பளை புள்ள பிறக்குன்னு ஒரு மூட நம்பிக்கை. இன்னைக்கு அப்படி இல்லை. எனக்கு தெரிஞ்சு பல குடும்பத்துல ஒரே ஒரு பெண் குழந்தையோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். இது போதும், இந்த வாரிசு இந்த பெண் ஆணுக்கு நிகராக மட்டும் இல்லை, ஆணை விட கூடுதலாக இந்த குடும்பத்தை அவள் பார்த்துக் கொள்வான்னு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிற குடும்பம் இருக்கு. ரெண்டுமே பெண் குழந்தைகள், ஒரே ஒரு பெண் குழந்தைகள் போதும் நிறுத்துற குடும்பம் மாறி இருக்கா இல்லையாங்க?